ராதையா இது ஒன்று முன்னு ஒன்று பார்த்துருக்கேன்.
இந்த புள்ள குட்டிகளோட நான் படுற பாதை, அதை வேணும் இதை வேணும். இது இது வந்து மோமோஸ் மூஞ்ச அளவுக்கு இருக்கா?
ஆனால் வரமாட்டேதுங்க. நான் வேற ரொம்ப பேசிட்டேன்.
கரெக்டாக இருக்கும். இப்போ நான் எங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணுவேன்னு நினைக்கிறேன்.
வரைக்கும் பாத்ரூம் பக்கமே நம்ம போவேணாம். மைதா மைதா மாவு அப்படியே ஸ்டாப் ஆகி அரெஸ்ட் ஆகிடும்.
சட்டியே இப்போ அடி பிடிச்சிரும் போல இருக்கு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ என்ன வேலை போயிட்டு இருக்குன்னா, நம்ம பிள்ளைக்குட்டிங்க வந்து மோமோஸ் கேட்டானது. நான் அது பண்ணி ஒரு ரெண்டு மூணு வருஷம் ஆயிடுச்சு. ஒரே ஒரு தடவை தான் அது பண்ணியிருக்கேன். இந்த மைதா ஐட்டனாலே நமக்கும் அதுக்கும் ஒத்தே வராது. அதனால அதிகபட்சம் அதை கையில் எடுப்பதில்லை. இப்போ வந்து மோமோஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன் பசங்க ஸ்நாக்ஸுக்காக. இதுக்கு என்னென்ன நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன் அப்படின்னா, வெங்காயம், அப்புறம் முட்டைக்கோஸ், கேரட்டை வந்து ரொம்ப பொடிசு பொடிசாக அரிஞ்சு வச்சுருக்கேன். கொஞ்சமாக ஒரு ரெண்டு மூணு பச்சை மிளகா, அவ்வளோதான். இதில் வந்து ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி அரை கிலோ மைதா மாவை பிசைஞ்சேன். ஆனால் அதில் தண்ணி விட்டுட்டேன் போல இருக்குது வழக்கம் போல். திருப்பி இன்னும் கொஞ்சம் மைதா மாவு வாங்கிட்டு வந்து அதை பிசைஞ்சு அதை பிசைஞ்சு கிட்டத்தட்ட ஒரு முக்கால் கிலோ அளவுக்கு இது வந்திருக்கும் வந்திருக்கும்லங்க அதிகமாக தான். அது எனக்கு தண்ணி அதில் மைதாவில் ஊற்ற தெரியலையே, என்ன இதுவே என்னங்க ஒட்டிக்கிச்சு அந்த அளவுக்கு. இதை பாருங்க, ஐயோ, இது இந்த அளவுக்கு ஒரு அரை மணி நேரமாக ஊறிக்கிட்டு இருக்கு. நம்ம வந்து அதுக்கு உள்ளே வைப்பாங்க இல்லையா ஸ்டஃபிங்கு, அதை வந்து ரெடி பண்ணிவிட்டு நம்ம அதுக்கப்புறம் மோமோஸ் தேய்ச்சிக்கலாம் அப்படின்னு இருக்கேன். ஏன்னா இன்னைக்கு சமையலுங்கிறது கிடையாது. சாப்பாடு வடிச்சாச்சு. அதுக்கப்புறம் வந்து முட்டையை அவிச்சு வச்சுட்டேன். என்ன குழம்பு அப்படின்னா காரக்குழம்பு. நைட்டே ஒரு பத்தரை பதினோரு மணி போல் தான் வச்சேன். வச்சு மூடி வச்சுட்டேன். அதனால் பசங்க ரெடி ஆகிட்டு இருக்காங்க. ஸ்நாக்ஸ் மட்டும்தான் இன்னைக்கு. அப்புறம் நம்ம வந்து நல்லபடியாக நாலு லட்சம் சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ணிட்டோம். எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. நான் வந்து சொல்லணும் சொல்லணும்னு நினச்சேன். அது வீடியோவும் சரியாக போடுறது கிடையாது. சில பல வேலைகள் வீட்டில், அதனால் வந்து எடுக்கிறதும் கிடையாது வீடியோ. அப்பப்போ போடுறேன். நேற்று ரெண்டு நாளுக்கு முன்னாடியே ஷார்ட்ஸ் ஒழுங்காக போடல. அப்புறம் நம்ம பாப்பாவுக்கு ராதை கெட்ட போட்டு விட்டோம் இல்லையா, அதுக்கு உங்கள் சப்போர்ட் அவ்வளோ ஒரு சப்போர்ட் கொடுத்துருக்கீங்க. லைக் மட்டுமே ஒன் லேக்கை தாண்டி போயிட்டுருக்கு. ரொம்ப சந்தோஷம். அது என்னென்னா, என்கிட்ட இல்லாத எதுவுமே நான் வாங்காத, என்கிட்ட இருக்கிற பொருளை வச்சு எனக்கே அது ஆச்சரியமாக தான் இருந்துச்சு. பரவாயில்லையே, நம்ம ஓரளவுக்கு எதுவுமே நம்ம லிப்ஸ்டிக் கூட இல்லை. நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், பாப்பாவுக்கு லிப்ஸ்டிக்குங்கிறதே போடவே இல்லை. ஒன்றுமே இல்லை. அது இல்லாமலேயே இந்த அளவுக்கு ரெடி பண்ணி விட்டுட்டோம். என்ன சொல்லுவாங்களோ, ராதைங்கிறது கொஞ்சம் அழகாக ரெடி ஆனால் தான் கரெக்டாக இருக்கும். நம்ம அது வேறு ஏக்கல பக்கலன்னு ரெடி பண்ணி விட்டு இது வந்து ராதையா, இது ஒன்று முன்னு ஒன்று பார்த்துருக்கியான்னு என் குடும்பம் கேட்ட மாதிரி நீங்களும் யாராவது கேட்டுருவீங்களோ அப்படின்னு நினச்சேன். ஆனால் அந்த அளவுக்கு இல்லை. ஏதோ வந்து மேனேஜ் பண்ணி போட்டு விட்டுட்டு ஒரு ராதைன்னு முழுமையாக சொல்லலைனாலும் கிட்டத்தட்ட அதை மாதிரி நான் ரெடி பண்ணிட்டேன். உங்கள் எல்லாருக்குமே நன்றி. நிறைய லைக்கு, அப்புறம் கமெண்ட்டும் வந்துக்கிட்டு இருக்கு. அவ்வளோ கமெண்ட்டுக்கெலாம் சத்தியமாக என்னால் ரிப்ளைவே பண்ண முடியாது, நானே ஒத்துக்கிறேன். கரை கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரத்தி நானூறு கமெண்ட் வந்திருக்கு.
முடிஞ்ச அளவுக்கு எல்லா கமெண்ட்டும் நான் ரீட் பண்ணி தான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். ஓரளவுக்கு கமெண்ட்டுக்கு ரிப்ளையும் போட்டிருக்கேன். ஆனால் யார் யாருக்கும் கமெண்ட் அனுப்பலை என்னன்னு எனக்கு தெரியல. படித்து பார்த்துட்டு கண்டிப்பாக லைக்கை போட்டுறேன். பாப்பாவும் நீங்கள் அனுப்புன மெசேஜ் எல்லாம் கமெண்ட் எல்லாம் படித்து பார்த்துட்டு, அம்மா இவங்க இப்படி அனுப்பியிருக்காங்க, அம்மா அவங்க அப்படி அனுப்பியிருக்காங்கன்னா அது சரிங்க சரிங்க பொறுங்க பொறுங்க. அதுவும் இன்னொரு கமெண்ட்டு, வானத்திலிருந்து தேவதையே இறங்கி பூலோகத்துக்கு வந்த மாதிரி இருந்து எல்லாம் சிரிச்சோம். அந்த அம்மா பார்த்தீங்களா எப்படி அனுப்பியிருக்காங்கன்ட்டு கொன்னு போடும், ரொம்ப மிதக்காத அப்படின்னா ரொம்ப சந்தோஷம். தெரியுதா? அதான் ஜன்னலை சாத்திட்டோம்னா இருட்டாக இருக்கிற மாதிரி இருக்கு. திறந்து விட்டால் மூஞ்சில வெளிச்சம் வந்து ஆவி மயமாக தான் உங்களுக்கு தெரியும். அதனால ஓரளவு கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இதில் வந்து சிக்கன் மோமோஸு, வெஜ்ஜு மோமோஸ்னு இருக்குது. நாங்கள் இடையில ரெண்டுக்கும் இடைப்பட்டதாக முட்டையை போட்டு ஸ்டஃபிங் பண்ணலாம் அப்படின்னு இருக்கோம். முட்டை தான் வெஜிடேரியன் ஆயிடுச்சாமே, இல்லை அப்படிதான் சொல்லிக்கிறாங்க. சரி ஏதோ ஒன்று முட்டையை போட்டு கொஞ்சம் ஹெல்த்தியாக நம்ம பண்ணி கொடுப்போம். எதுவுமே வந்து ஆனால் ரொம்பலாம் வேகக்கூடாது இந்த ஸ்டஃபிங்க்கு. எண்ணெய் ஊற்றி வெங்காயம் மட்டும் போட்டிருக்கேன். அது கூடவே ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போனோன்னே நம்ம வந்து இந்த காய்கறி எல்லாத்தையுமே போட்டுப்போம். கேரட்டை வந்து துருவியும் போடலாம். இந்த அளவுக்கு பொடிசு பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கோம். அதுதான் சாப்பிடும்போது கொஞ்சம் கச்சக் மச்சக்குன்னு இருக்கும். அதனால் ஐய் உப்பு போடணுமே, அதை மறந்துட போகிறேன். நான் வந்து மாவுலேயும் உப்பு போட்டு தான் பிசைஞ்சு வச்சுருக்கேன். நான் இது மைதா மாவில் பச்சை தண்ணி ஊற்றி பிசைஞ்சேன்னா எங்கள் சின்னத்தை வந்து, பாப்பா ஏன் பச்சை தண்ணி ஊற்றி பிணையிற, வெந்நீர் ஊற்றி பிசைஞ்சாதான் நல்லா புசு புசுன்னு இருக்குன்னாங்க. அதான் வெந்நீர் ஊற்றி பிசைஞ்சா போஸ்ட் அடிச்சு தான் ஒட்ட முடியும் அப்படின்னு. ஆமாம் இல்லை மறந்துட்டேன். எங்கள் அத்தால எந்த அளவுக்கு இருக்காங்க பாருங்க. அவ்வளோதான். இதில் வந்து உப்பு கொஞ்சமாக போட்டுப்போம். நம்ம காவியா வந்து பல மாசமாக கேட்டுக்கிட்டு இருக்கா, அண்ணி மோமோஸ் பண்ணுங்க, அண்ணி மோமோஸ் பண்ணுங்க. ஏன்னா நம்ம ஊர் பக்கம் மோமோஸ் கடைலாம் இல்லை. எங்கள் ஊராக இருக்கட்டும், இல்லை வைத்தீஸ்வரன் கோயிலாக இருக்கட்டும், சீர்காழியில் இருக்கா என்னன்னு தெரியல. ஆனால் எங்கள் ஊர் பக்கம் அளவுக்கு ஆசைப்பட்டா டபக்குன்னு போய் வாங்கி திங்கிற அளவுக்குலாம் நம்ம ஊர் இன்னும் நம்ம ஊர் இன்னும் வளரல. அதனால வந்து எங்களுக்கு கிடைக்காது. நாங்களாம் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டாதான். அதனால் காவியா ரொம்ப மாசமாக கேட்டுக்கிட்டு இருந்துச்சு, அண்ணி மோமோஸ் பண்ணுங்க மோமோஸ் பண்ணுங்கன்னு. நானும் பண்ணுறேன் பண்ணுறேன் பண்ணுறேன்ட்டு அப்படியே விட்டுட்டேன். இன்னைக்கான நேரம் வந்துருச்சு. இதை அப்படியே லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதில் வந்து சோயா சாஸ் மட்டும் சேர்த்துக்கிறேன். டொமேட்டோ சாஸ் நான் சேர்க்கணும்,
அப்பதான் டேஸ்ட்.
அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும்.
ஏன்னா தக்காளி போடல இல்லை.
ஆ எந்த ஹோட்டலுங்க வேலை பார்த்தீங்க? ஏதோ தெரிஞ்சு வச்சுருக்கீங்க. இதில் தண்ணி ஊற்றி வேக வைப்பாங்களா என்னன்னு தெரியல. நம்ம வந்து லைட்டாக தண்ணியை தெளித்து அப்படியே மூடி வச்சிடும். ஏன்னா வந்து தண்ணி ஊற்றினா அது ஒரு மாதிரி ஆயிடும். அதனால் அவ்வளோதான், அப்படியே இருக்கட்டும். இப்போ என்ன பண்ண போகிறோன்னா, இங்கே பாருங்க, நான் வந்து இது ஆன்லைனில் தான் வாங்கினேன், ஃப்ளிப்கார்ட்டில் வாங்கினேன். இது வந்து ஒரு ஆல் பர்பஸ் ஒரு இட்லி குண்டான், என்ன வேணால் இதில் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்க, இதில் வந்து என்னென்ன பிளேட்டு கொடுத்துருக்காங்கன்னா, இது வந்து நம்ம ஸ்டீமிங்க்கு தான், அந்த காய்கறி வெஜ்ஜுக்கெலாம் நம்ம கா அதுக்கு என்னன்னு தெரியல, நான் வந்து அதுக்கு தான் யூஸ் பண்ண போகிறேன்.
இல்லை, தட்டு இட்லி.
தட்டு இட்லியா?
ஆ,
இவ்வளோ பெருசாங்க தட்டு இட்லி இருக்கும்.
தட்டு இட்லி இப்படி தான் இருக்கும்.
தெரியல மக்களே, உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சால் சொல்லுங்கள். இதில் வந்து எண்ணெய் தடவி தட்டு இட்லி ஊற்றலான்னு என் புருஷர் சொல்கிறாரு. ஆனால் இதுக்கான நான் டெமோ வீடியோலாம் எதுவும் நான் பார்க்கல. இது எதுக்கு யூஸ் பண்ணலாம்? இது வந்து காய்கறி வச்சு ஸ்டீம் பண்ணலாம், அது மட்டும் எனக்கு தெரியும்.
அதுக்கு தனியாக இருக்கு.
எது இதில் தான் நம்ம இப்போ மோமோஸ் செய்ய போகிறோம்.
அது
இதில் வந்து நாங்கள் ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே இதை நல்லபடியாக வெற்றிகரமாக செய்யணும் அப்படிங்கிறதாக மோமோஸ்லேருந்து இதை இந்த இட்லி குண்டான ஸ்டார்ட் பண்ணுறோம். இது வந்து இந்த பிளேட் ஒன்று கொடுத்துருக்காங்க. அதோட இந்த மாதிரி அந்த ஓட்டை ஓட்டையாக நம்ம என்னது கொழுக்கட்டை அந்த மாதிரி அவிக்கிற பொருளெல்லாம் இதில் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த தட்டுமே வந்து ரெண்டு கொடுத்துருக்காங்க. ஆனால் நல்ல வெயிட்டாக இருக்குது. இந்த தட்டு ரெண்டு கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் நம்மளோட இட்லி தட்டு, தண்ணி இப்போ தான் கழுவி வச்சேன், இட்லி தட்டு கொடுத்துருக்காங்க. மொத்தம் வந்து அஞ்சு பிளேட்டு வருது. சூப்பராக இருக்குது. இந்த மூடியை பாருங்களேன், நல்ல வெயிட்டு மூடி. இதை பாருங்க, உங்களுக்கு தெரியுதா அந்த டிசைன் தெரியுதா? பூ டிசைனு அழகாக இருக்குது, நல்ல வெயிட்டு. கீழே வந்து அந்த காப்பர் கோட்டிங் இருக்குல்ல, அது கொடுத்துருக்காங்க. இந்த அளவுக்கு இருக்குது. ரெண்டுமே ரெண்டு ரெண்டாக நம்ம வச்சுக்கலாம். ஒன்று ஒரு பக்கம் இட்லி, இல்லைன்னா மேலே காய்கறி அந்த மாதிரிலாம் வச்சுக்கலாம். இந்த மாதிரி இந்த கிளாம் மாதிரி கொடுத்துருக்காங்களா, இதில் வந்து இது போய் இப்படி உட்காந்துருது. இப்படி உட்காந்து இந்த இந்த தட்டு வைக்க முடியாதோ, இட்லி தட்டு ரெண்டு தட்டும் ஆ இந்த மாதிரி உங்களுக்கு கேப் வந்து இந்த அளவுக்கு இருக்குது.
வைக்கலாம், எல்லா தட்டையும் வைக்கலாம்.
இப்படி வரும். கீழே சின்ன தட்டும் மேலே பெரியது. இந்த மாதிரி வந்து உட்காந்துடுது. கேப் இந்த அளவுக்கு இருக்குது. ஒரு ஒரு தட்டுக்குமே இந்த மாதிரி தான் இருக்குது. அதனால் வந்து ஆமாம் ரெண்டு தட்டு இட்லி ஊற்றலாம்.
ரெண்டு தட்டு இட்லி ஊற்றலாம்.
இப்போ வந்து இதில் தான் நம்ம வைக்க போகிறோம். பசங்களுக்கு சாப்பிட இட்லி ஊற்றுறவா? நான் டைம் ஆகும். நான் வந்து சாப்பாடே போட்டு ஊட்டி விட்டுக்கிறேன். ஆ அப்பா அம்மா, அவ்வளோதான். இதை பாருங்க, இந்த அளவுக்கு போதும். ஹையில் தான் வச்சுருக்கேன். இப்போ வந்து நம்ம இதில் இந்த கரம் மசாலா லைட்டாக பெப்பர் தூள் சேர்த்துக்கலாம். பெப்பர் தூள் சிறிதளவு, கரம் மசாலா போதில்லைங்க. சோயா சாஸ் வந்து இதால் ஒரு மூடி ஊற்றுவோம், அவ்வளோதான். அப்புறம் டொமேட்டோவா,
ம்,
அவ்வளோதான். அடுத்தது வந்து நம்ம டொமேட்டோ சாஸ் இப்படியே ஊற்றிடலாம்.
அப்படியே ஊற்று ஊற்று.
கொஞ்சம் என்ன ஊற்றுனா ரொம்ப இனிப்பாக இருக்கும். அப்புறம் நம்ம தொட்டுக்கிட்டு சாப்பிட்றதுக்கு என்ன, லைட்டாக தான் இது பண்ணணும். அவ்வளோதான். இதை போட்டு ஹையில் வச்சுப்போம். என்ன ஒன்று, இது ஆறணும். ம் அப்படியே மிக்ஸ் பண்ணிட வேண்டியதான்.
அவ்வளோதான்.
அது
தற்சமயத்துக்கு வந்து எங்கள்கிட்ட ரெண்டு முட்டை தான் இருக்குது. அதனால் வந்து ரெண்டு முட்டையை போட்டுக்கிறோம்.
ரெண்டு ஊற்றி தட்டி எல்லாத்தோட
சரி சாமியே, அது
நான் மாவு சொல்லி கொடுக்கும்போது
அவ்வளோதான். எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுரும்.
தட்டு எல்லாத்தையும்
ஐயா கம்முன்னு இருங்க, அதான் மிரட்டுறேன்னா என்னங்க கூட்டு மாதிரி ஆயிட்டு.
அதுதான் வைக்கணும்.
ஆனால் அவங்க காட்டுறதெல்லாம் பொல பொல பொலன்னு இருக்கு.
நம்ம தான் இது தான்.
அவ்வளோதான், மிக்ஸ் பண்ணியாச்சு. ஓரளவு அந்த முட்டை கொஞ்சம் இதாகட்டும், நல்லா தான் இருக்கும் ஸ்டஃபிங்கு. நான் கொஞ்சம் நேரம் சாப்பிட்டு பார்க்கட்டா? நல்லா இருக்கு. ஏன்னா காரம் போட வேணாம், பச்சை மிளகாய் காருது. நான் காரெல்லாம் எதுவுமே போடல, பெப்பர் தூளும் கரம் மசாலாவும் மட்டும் போட்டிருக்கோம். இந்த ஸ்டஃபிங் ரெடி ஆகிட்டு அப்படியே தூக்கி இங்கே வச்சுட்டு இதை தூக்கி இங்கே வச்சிரும். இது இடைஞ்சலாக இருக்குது, இங்கே வச்சிரும். அவ்வளோதான். இது நல்லா ஆறணும். இட்லி பானை இருக்குது. நம்ம வந்து ஃபஸ்ட்டு நான் ஒரு பத்து மோமோஸ் மட்டும் இப்போ பண்ணிக்கிறேன், ஏன்னா பசங்களுக்கு கொடுத்து விடுறதுக்காக. அதுக்கப்புறம் அப்புறம் நம்ம பொறுமையாக செஞ்சுப்போம். இப்போ வந்து டக்குடி புக்குடின்னு பத்து மோமோஸ் செஞ்சிடும். நல்லா தான் பிசைஞ்சு வச்சேன், பழி வாங்கிடாத. ஒட்டலைங்க. ஆனால் ஓரளவுக்கு கட்டியாகவும் இல்லாமல் ரொம்ப அப்படியே தொலை தொலைன்னு இல்லாமல் செஞ்சுருக்கேன். பார்ப்போம் எப்படி வருதுன்னு. சரி, இதில் வந்து இப்போ நம்ம பத்து உருண்டை மட்டும் எடுத்துக்குமா? சின்ன சின்னதாக தானே இது பண்ணணும்.
ம்
என்னங்க வருமா?
யாரும் யார் மாவு சப்பாத்தி மாவு மாதிரி.
இன்னும்மா சின்னதாக வச்சுக்கணும்.
ஆ அது ரெண்டா இருக்கு.
இதே ரெண்டாக்கணுமா?
ஆ
எண்ணெய் தடவிக்கணுமா கையில்? இந்த புள்ளைக்குட்டிகளோட நான் படுற பாதை, அதை வேணும் இதை வேணும் இதை வேணும் அதை வேணும்ட்டு. இதில் வச்சிரும் ஒரு உருண்டை. அன்னைக்கு செஞ்ச பரோட்டா மாவு மாதிரிலாம் இல்லை, கொஞ்சம் இதாக தான் இருக்குது.
மாவு அதிகமாக இருக்கு.
பார்ப்போம். ம் போதுமா? அப்போ இந்த மாவு என்ன பண்ணுறது? இவ்வளோ கொஞ்சம் கொஞ்சமாக இருக்கு.
ரொட்டி சுடுறோம்.
ரொட்டியா?
ஆ பரோட்டா.
நானா பரோட்டாவா சாமியே? அவ்வளோதான், கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து ஜவ்வு மிட்டாய் மாதிரி வருது. இத்தனை இத்தனோண்டு போதுமா?
ம் சரி போதும்.
அதுக்குன்னு இதா?
ரொம்ப தின்னா திக்கா போயிடும்.
ஆ
அது இது மோமோஸ் இது வந்து மொத்தமாக போயிடும்.
ம் போதும். அதுக்கப்புறம் வேணும்னா நம்ம எடுத்துக்கலாம். இப்போ வந்து இதை அப்படியே தூக்கி, அது ஒட்டிக்கிச்சு.
அப்படியே தூக்கி அதில் போட்டுட்டு ஃபஸ்ட்டு வந்து நம்ம எண்ணெய் தானேங்க தடவிக்கணும்.
என்ன?
ஏன்னா மாஸ்டர்கிட்ட கேட்டுப்போம். எண்ணெயை தடவி ஒரு உருண்டை எடுத்து வச்சு ஏங்க
ம் ம்
ஏங்க
என்ன பண்ற நீ? என்ன சிலுவை தட்டை கவுத்து போட்டுக்கலனாக்கா வரலையா?
வருது.
ஆ
இன்னும் மாவு டைட்டாக இருக்கும்னு நினைக்கிறேங்க.
இல்லை இல்லை, கரெக்டாக இருக்கும்.
ஆ ஏன்னா இது ஏற்கனவே மைதா மேலே மைதா போட்டு முக்கால் கிலோ மாவாயிடுச்சு, அரை கிலோ. இது போதும் இல்லைங்க?
போதும் போதும்.
என்ன பண்றீங்க?
இது வந்து மோமோஸ் மூஞ்ச அளவுக்கு இருக்கா? அதை விட சின்னதாக தான் இருக்குது. சரி, இது இது எந்த அளவுக்கு போதும்ல?
அது போதும் போதும், டக்கு டக்குன்னு.
சரி, நம்மளுக்கு வர்றது தான். இதுதான் தம்பி மோமோஸ் கொதிக்குது. நம்ம வந்து இந்த தட்டில் வச்சுப்போம். நான் இங்கே நிற்காத, அம்மா பரபரப்பாக போய் சாப்பாடு போட்டு சாப்பிட்டு போ. இன்னைக்கு இட்லிலாம் கிடையாது, சாப்பாடு தான்.
ஓ
இதில் வந்து
என்ன உள்ள சந்தனம் பட்டை இன்னொரு பட்டெல்லாம் போடுறான்.
பக்தி மயமாக இன்னைக்கு எக்ஸாமு ரிவிஷன் நடக்குது, அதனால வந்து போட்டிருக்காங்க. ஏங்க அத்தை எனக்கு ஸ்பூனு கொடுங்க அத்தை, ஸ்பூனு இந்த ஸ்பூன் எடுத்து வந்து இப்போ வந்து கொஞ்சமாக இதில் நான் நான் வந்து இப்போ உருண்டையாக செய்யவா இல்லை இது எப்படி இப்படி இப்படி செய்கிறாங்க அந்த மாதிரி செய்வா? சரி, நான் வந்து இதை
இந்த கொழுக்கட்டை மடல்ல வை. இந்த கை புடி கொழுக்கட்டை சொல்லுவாங்கல்ல,
புடிக்கொழிச்சி மோமோஸ்னாலே இப்படி தான் இருங்க வரேன். நான் வந்து ஃபஸ்ட்டு ட்ரையல் பார்த்துக்கிறேன்.
இதான் புடி கொழுக்கட்டை.
இப் இல்லைங்க, இப்படி வச்சு
அப்படியே புடவை மடிப்பாங்கல்ல,
இருங்க, பேசாதீங்க.
இது எனக்கு கை வேணும்.
இதானுங்க
நீ தான் புடி கொழுக்கட்டைம்பாங்க.
இது புடி கொழுக்கட்டையா?
ஆ
இல்லை, இந்த ரெண்டு பக்கம் நீட்டிகிட்டு இருக்கும். இதான் மோமோஸ், நான் பார்த்துருக்கேன். என்னங்க சங்கு மாதிரி வருது.
அதான் மோமோஸ்
இப்படி இப்படி மடித்து மடித்து கரெக்டாக தான் வச்சுருக்கேன்.
கரெக்டாக வச்சிருக்க.
அது வந்து நான் பெருசாக அதனால தொலை தொலைன்னு இருக்கு. சரி, இதை அப்படியே தூக்கி இங்கே பாருங்க. நான் இதான் வந்து மோமோஸ் வெயிலில் காட்டுறேன். இங்கே பாருங்க, இதான் மோமோஸ்.
ம்
நல்லா தான் இருக்குது, இப்படி தான் இருக்கும். அப்படி இதா இதோ இதை முடிஞ்சிட்டு முடிஞ்சிட்டு அவ்வளோதான்.
இல்லை, நீ இப்படி இதை பார்த்துட்டு இருந்தாக்கா மணி ஆயிரும்.
ம் அடுத்து வந்து இப்போ வந்து இவ்வளோ மாவு நம்மளுக்கு தேவையே படாது, அதனால வந்து ரெண்டாக்கிப்போம்.
அதான் சொன்னேன்.
நீங்கள் சொல்கிறது தாங்க நான் கேட்கணும். ம் அவ்வளோதான். ஐ இப்போ கரெக்டாக வருதுங்க. நம்மே கொஞ்சம் மாவு கலந்துருக்கலாம். அப்போது
இதை உடச்சு தள்ளு தெரிஞ்ச அளவில்.
இது எனக்கு என்ன ஒரு ஒரு இதுக்குமா என்ன தடவணும்? இதில் வந்து பசங்களுக்கு இப்போ இதில் செஞ்சு கொடுத்துட்டு நம்ம கொஞ்சோண்டு மாவை வச்சு
ட்ரை பண்ணுவோம்.
அப்புறமா கொஞ்சம் இதாக இருக்கணும். இது வந்து தண்ணி வந்து எப்போதும் போல் தரபரன்னு ஊற்றிட்டேன். ஏன்னா இப்போ மாவு பிசைஞ்சிட்டு இருந்தால் அப்புறம் உப்பு இருக்காது, அப்போ உப்பு போடணும் மாவு போடணுன்ட்டு இப்படியே போவோம். நிறையா ஸ்டஃபிங் வைப்போம். தம்பி சாப்பிட்றணும் குட்டிமா, ஃபுல்லாக சாப்பிட்றணும்.
சாப்பாட்டுக்கா?
சாப்பாட்டுக்கா ஸ்நாக்ஸு.
ஸ்நாக்ஸா?
இது ஒன்றும் இல்லை, நம்ம புடவை கட்டும் போது இப்படி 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 மடிப்பு எடுப்போம்ல, அந்த மாதிரி அப்படியே எடுத்துட வேண்டியதுதான்.
இந்த பக்கம் மோமோஸ் மாதிரி இல்லை, கொழுக்கட்டை மாதிரி இருக்குமா?
என்னடா மோமோஸை பார்த்து கிளாஸில் மேம் பார்த்தாங்கன்னா இது என்ன மோமோஸான்னு கேட்பாங்க. அவசரத்தில் அது என்னன்னா அதான் எப்போதும் போல தான் தண்ணியை வந்து கொஞ்சம் அதிகமாக ஊற்றிட்டேன். ஆனால் நல்லா தான் வந்திருக்கு. இதோ பாருங்க, அப்படி டிரான்ஸ்பரண்டாக அது தெரிகிற மாதிரி இருக்குது. இது வந்து ஏன் வச்சுட்டேன்னா இந்த பக்கம் ஓட்டை விழுந்துருச்சு. கொஞ்சம் அப்படியே மூடி வச்சிருக்கிறதெல்லாம் கொடுத்து விட்டுட்டேன். ஒன்றே ஒன்று மட்டும் மிச்சமாக இருக்குது. இதில் நான் இப்போ என்ன பண்ண போகிறேன்னா, இந்த மாவெல்லாம் வந்து திருப்பி போட்டு கொட்டி அதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் மைதா மாவை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுப்போம். ஏன்னா நம்மளுக்கு அந்த மடிப்பு வந்து வரமாட்டேங்குது. எந்த வேலை செஞ்சாலுமே அதில் நம்மளோட இதை வந்து காட்டணும். என்ன ஏக்கல பக்கலன்னு செஞ்சால் அது ஒன்றும் வராது. அதனால் கொஞ்சம் நம்ம கைவசத்தை காட்டி இந்த மாவை கொஞ்சம் டைட் ஆக்கிடும். அதுக்கு முன்னாடி வந்து நான் இதை டேஸ்ட்டு எப்படி இருக்குன்னு பார்த்துக்கிறேன். டேஸ்ட்லாம் சூப்பராக இருக்குது. நம்ம சாஸ் ஊற்றி தான் கொடுத்துருக்கோமா, டிப் பண்ணி சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு என்ன என்ன வயிற்று வலிக்கும்.
ம்.
ம் சரி, நம்ம வந்து எல்லாமே கரெக்டாக வந்துடுச்சு. மாவு வந்து இப்படி தேய்ச்சி நம்மளுக்கு இப்படி அந்த மாடல் வைக்க தெரியல, அந்த மடிப்பு மடிப்பாக வைக்கிறேன். ஆனால் அது மாவு கொஞ்சம் தளபலன்னு இருக்கிறதுனால அப்படியே வந்துடுது. அதனால் இப்போ வந்து கொஞ்சம் மாவை நான் சேர்த்து கொஞ்சம் பிசைஞ்சுக்குவோம். மாவை சேர்க்கறதும் அதுக்கு நான் ரெண்டு கிலோ மாவுலேயே செஞ்சுருப்பேன், ஒரு கிலோ மாவுலேயே செஞ்சுருப்பேன். ம் இங்கே பாருங்க, இது வந்து இந்த இட்லி பானை கூடயே தான் இந்த கப்பும் வாங்கினேன். இதோட லிங்க்கும் வேணாலும் வைக்கிறேன். இதில் வந்து நான் பச்சை பயிர் இருக்கு இல்லையா, அது இது வந்து முளை கட்டுறது. நம்ம வந்து முளை கட்டி வைப்போம்ல தானியங்கள்லாம், அது சூப்பராக முளை கட்டி வந்துருச்சு. இங்கே பாருங்க, உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் நல்லா பொல பொல பொலன்னு. இங்கே இருங்க, நல்லா வேர் பிடிச்சி வந்துருச்சு. இது ஆன்லைனில் தான் வாங்கினேன். இது கூட தான் இதையும் ஆர்டர் போட்டேன். சூப்பராக இருக்குது. ரெண்டு கப்பு இதில் வருது. ஒரு கப்பை வந்து பசங்களுக்கு கொடுத்து விட்டாச்சு. அந்த மோமோஸ் கூடயே இதுவும் கொஞ்சோண்டு வச்சு கொடுத்து விட்டாச்சு. பசங்க சாப்பிடுவாங்க இது, இந்த பச்சை பயிரை. இது வேணா கண்டிப்பாக வாங்கிக்கோங்க. சூப்பராக இருக்குது. நல்லா முளைக்கட்டி வந்துருச்சு. ஒரு நல்லா ஊற வச்சு ஒரு நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சுட்டு, இந்த பகல் ஃபுல்லாக ஊற வச்சுட்டு நைட்டு நல்லா வடிகட்டிட்டு இதில் போட்டு நீங்கள் மூடி வச்சிட்டிங்கன்னா அப்படியே தூக்கி கூட ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். கீழேயும் இந்த பாருங்க, கீழே வேரே வந்துருச்சுல.
நல்லாயிருக்கு. இது நான் என்ன திரும்ப பண்ணுவேன், நான் உள்ளுக்கும் சாப்பிடுவேன். முன்னாடிலாம் அதுக்கு முன்னாடிலாம் வந்து என்னோடய ஹேரை பாதுகாக்கும் போதெல்லாம் இதில் இந்த முளைக்கட்டி வச்சு இதை அரைச்சி ஃபில்ட்ரு பண்ணி தலைக்கு ஹேர் பேக் போட்டு நான் தலை குளிப்பேன். சூப்பர் எஃபெக்டிவாக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் செய்யணும்னா முளைக்கட்டின பயிரை அரைச்சி தலைக்கு போட்டு பேக் போட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். சரி, நான் வந்து அதுக்கு முன்னாடி கொஞ்சம் வாயில் போட்டுருக்கேன். அவ்வளோதான். இப்போ வந்து கையை நல்லா கழுவிட்டு வந்து நம்ம மாவை பிசைஞ்சு ஓரளவுக்கு டைட்டாக நம்ம உருட்டுற அளவுக்கு வச்சு சூப்பராக பர்ஃபெக்டாக நான் செய்கிறேன் பாருங்கள்.
யார் யாரு?
ஆ ஜாரு, ஐயோ அழகு ஜாராக இருக்குது. இல்லை மாவு கொஞ்சம் எப்படி போட்டேன்னு தெரியல. அதை பாருங்க, அப்படியே ரஃப்பாக இருக்குது. நம்ம ஜாரில் போட்டு ஒரு சுற்று சுற்றுனா அப்படியே மிக்ஸ் ஆகும்ல ஆகும்ல.
எனக்கு தெரியாது அதெல்லாம்.
ஏங்க இப்படி போட்டால் அப்படியே அப்படியே சுற்றும். இதை சுற்றி பார்க்குறேன் நான் எப்படி வருதுன்ட்டு. இதில் வந்து கொஞ்சம் மாவு இந்த அளவுக்கு மாவு கொட்டி திருப்பி லைட்டாக அந்த மாவுக்கு உப்பு போட்டு தண்ணிலாம் எதுவும் ஊற்றலை, தண்ணி ஊற்றாமல் இந்த அளவுக்கு இழுத்துருச்சு பாருங்க. மைதா மாவு இதுக்கப்புறம் நான் கையிலேயே தொடவே கூடாது, அது என்னமோ ஒத்தே வரமாட்டேங்குது. இதில் போட்டு லைட்டாக அப்படியே ஒரு சுற்றி சுற்றி பார்ப்போம் எப்படி வருதுன்னு. என்னங்க பரோட்டாவை போட்டு அடித்தா பிச்சு பிச்சுட்டு வரல, அந்த மாதிரி வருது. இல்லை ஓரளவுக்கு பிசைஞ்சிச்சு. ஏன்னா ரஃப்பாக இருக்குது. அப்புறம் நான் ரொம்ப ரஃப்பாக இருக்குன்ட்டு அப்புறம் நான் தண்ணியை ஊற்றுவேன். ஏன் நமக்கு அது தேவையா? இது வந்துருச்சு ஓரளவுக்கு. இதை பாருங்க, இப்போ கரெக்டாக வந்துருச்சு. இதுதான் அது மாவுலாம் போட்டோன்னா ஒட்டவே இல்லை. பாருங்க, இது போதும். இப்படி தான் இருந்துச்சு. ஆ
இதுல இருந்து முட்டை கலந்து இது பண்ணா சோடா பழம் வந்து அவனில் வச்சேன்னா பண்ணு
ஆ ஆ ஆ அது வந்து பீட் பண்ணணும், அடிக்கணும். இது வந்து நம்ம மாவு அட இது அப்படியே தூக்கி அவனில் வச்சோன்னா அடிச்சோன்னா மண்டை திருவிக்கிட்டு போயிடும். என்ன ஐடியா கொடுக்குறாங்க பாருங்க.
ரொட்டிக்கு.
ம் இல்லை இது கரெக்டாக இருக்கும். அப்படியே நம்மளுக்கு அது பத்தலினாலும் வெங்காயத்தை மட்டும் அப்படியே சோயா சாஸ் போட்டு ஸ்டஃபிங் வச்சுருவோம். ஏன்னா முட்டை இல்லை. அவ்வளோதான், ரெடி. இப்படி தான் இருக்கணும். ஃபஸ்ட்டு நான் எடுத்தது வந்து இப்படி ஸ்பைடர் மேன் மாதிரி அப்படியே ஸ்பைடர் மேன் ஸ்பைடர் மேன் மாதிரி அப்படியே ஒட்டிக்கிட்டு வரும். ஸ்பைடர் மேன் சொல்லிட்டேன். சரி, அவ்வளோதான். நம்ம வந்து இப்போ மோமோ சூப்பராக செய்ய போகிறோம். புள்ளக்குட்டிங்கெல்லாம் அனுப்பி விட்டுட்டு நாங்கள் ஆளுக்கு சும்மா அத்தைக்கு ரெண்டு எனக்கு ரெண்டு, மொத்தம் இப்போ எட்டு வரும். என் புருஷருக்கு மட்டும் நாலு வந்துடும். ஆளுக்கு ரெண்டு ரெண்டாக வந்துட்டு பாக்கி மீறி இருக்கிறது வந்து நம்ம மணிகண்டை வந்து சாப்பிடவே இல்லை, அவனுக்காக தனியாக எடுத்து வச்சுருவேன். பாக்கி இதெல்லாம் நாங்கள் சாப்பிட்ருவோம். அவ்வளோதான். என் பிள்ளைங்க வந்து கேட்டால் இன்னொரு நாள் செஞ்சு கொடுத்துருவேன். ஏன்னா வந்து ஆளுக்கு மூணு மூணு வச்சு விட்ருக்கேன். சரி ஓகே, இப்போ வந்து இதை ரெடி பண்ணிவிட்டு எப்படி சூப்பராக, ஆனால் பொறுமை இதுக்கு தேவை. நம்ம அவசரத்துக்குலாம் அதெல்லாம் செய்ய முடியாது. பொறுமையாக நான் எப்படி செய்கிறேன்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து நமக்கு ரொம்ப குட்டி குட்டியாக இந்த அளவுக்கு போதும், போதும்ல இந்த அளவுக்கு.
ம்.
அப்போ தான் வந்து எல்லாரும் நிறைக்க சாப்பிட்ற மாதிரி இருக்கும். நம்ம காட்டணும் நிறைக்க சாப்பிட்ருக்கோம் அப்படின்ட்டு. மூணு மோமோஸ் தின்னோம், நாலு மோமோஸ் தின்னோன்ட்டு. ஸ்டஃபிங் தான் பத்தலையா என்னன்னு தெரியல. பசங்களுக்கெல்லாம் ஸ்டஃபிங் அதிகமாக வச்சாச்சு.
இல்லை மாவு எடுத்து வை.
ஏன்?
ஆ, முட்டை வாங்கிட்டு வர சொல்லி பொடிமா செஞ்சு அதில் வச்சு செஞ்சிடலாம்.
ஆ ஆ ஆ
எனக்கு சூப்பராக இருக்குங்கயா.
சரி சரி, நான் போய் கொஞ்சோண்டு நான் கொஞ்ச நேரம் உட்காரலாம் வேணாம். நான் இதையே செஞ்சுக்கிட்டு கட்டிக்கிட்டுன்னு அழுகுறான்.
மொத்தமாக இருக்குல்ல, அதுக்கு சொல்கிறேன்.
அது மொத்தமாக இருந்தாலும் அது தின்ன ஆயிடுங்க, அது வேகும் போது.
தெரியல.
அவ்வளோதான். இப்போ இதில் நம்ம ஸ்டஃபிங்கை வைப்போம். இதை உருண்டி உருண்டிக்கிட்டு செய்கிறாங்க, இப்படி உருட்டையா அந்த மாதிரி செஞ்சு பார்ப்போம். நம்ம தான் புல்லாங்குழல் செஞ்சாச்சு. இது வந்து கொஞ்சம் ஜூமிங்லலாம் காட்ட முடியாது, நான் செஞ்சுட்டு உங்களுக்கு காட்டுறேன்.
நான் காட்டுறேன்.
இருங்கங்க, வருதான்னு பார்ப்போம். அது வேற இப்படி தாங்க மடக்குறாங்க. அப்படி வைங்க, ஈஸியாக வந்துடும் அப்படிங்கிறாங்க. செய்கிறவங்களுக்கு எல்லாமே ஈஸி தான், நம்மளுக்கு தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஹே வந்துருச்சு. ஆனால் இன்னும் வந்து
அப்படியே ஒத்தி திரும்பினாக்கா அதுதான் இருக்கும்.
எப்படியா?
ஆ
ஆ
அதான்.
வந்துருச்சு. ஆனால் இன்னும் வந்து நமக்கு இது தேவை.
என்ன அடுப்புக்குள்ள பூந்துக்கிட்டு நிற்கிற?
ஆ
அடுப்புக்குள்ளே பூந்துறவருக்கு
இருங்க, எப்படி எப்படியோ வருதுங்க, ஆனால் வரமாட்டேதுங்க. நான் வேற ரொம்ப பேசிட்டேன். இருங்க. ஏன்னா இந்த ஷேப்பு தாங்க எனக்கு வருது, உருண்டை வரமாட்டேதுங்க. உருண்டை ஷேப்பு ஏதோ ஒன்று வந்துருச்சு. நான் வந்து இந்த ஷேப்க்கே பண்ணிடுறேன். எப்படி சுட்டாலும் வர்றது தான் வரும் போல இருக்கு, வரமாட்டேங்குது டிசைனே. ஒன்றாவது அப்படி செஞ்சு கா பார்க்குறேன். ஹாய், இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, எப்படி
வாயை வச்சு கடிச்சியா?
பல்லு இல்லை பல்லு பல்லா இருக்கு, வாயை வச்சு கடிச்சு வச்ச மாதிரி.
கிழவன் கிழவன் பல்லு மாதிரி இருக்கு.
உண்மையா நான் தான் செஞ்சேன். சரி, அது வந்து நான் உருண்டை பிடிச்சதுனால அப்படி வந்துருச்சு. இதுக்கப்புறம் வந்து இதுதான் நம்மளோட மோமோஸு, இந்த மாதிரி மாடலில் தான் வரப்போகுது. சரி, நான் இந்த மாதிரி எல்லாத்தையும் செஞ்சுட்டு உங்களுக்கு ஃபைனலாக எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஏன்னா இது மேலேயே நின்றுக்கிட்டு நம்மளால் செய்ய முடியாது, பொறுமையாக உட்காந்துக்குவோம். இந்த கல்லெல்லாம் தூக்கிட்டு போய் கொல்லை பக்கம் உட்காந்துக்கிட்டு நான் செய்கிறேன் பாருங்க. ஆமாம், இது இது இதையும் அதையும் மட்டும் எடுத்து வந்துடுங்க. இருங்க, இதை ஒன்று தூக்கிக்கிறேன். வாங்க வாங்க.
இது இப்படி தேய்க்கும் போது தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, ஒட்டி ஒட்டிட்டு வருது. எண்ணெய் தேய்க்கணுமா என்னன்னு தெரியல, அதனால் வந்து எண்ணெயே நான் தேய்க்காமல் வச்சுருக்கேன். இங்கே பாருங்க, நம்மளோட மோமோஸ் சூப்பராக வந்துருச்சு. இந்த மாதிரி தான் இது மாதிரி தான் நிறைய பேர் இப்போ வந்து நாங்கள் வந்து டெமோ வீடியோ பார்த்தோம். அதில் எல்லாருமே வந்து உருண்டை எல்லாருக்கும் வரல போல இருக்குது. அதெல்லாம் பெரிய பெரிய செஃப்பு தான் வைப்பாங்க. நான் வந்து ஃபஸ்ட்டு ஒரு அணுகுண்டு மாதிரி செஞ்சுருந்தேன், அது பார்க்கறதுக்கே ரொம்ப கன்றாவி கோலத்தில் இருந்துச்சா. அதுக்கு நான் வந்து கொழுக்கட்டை சுடுவோம்ல, அந்த கொழுக்கட்டை வச்சு அதில் வச்சே பூர்ணத்தை வச்சு வச்சாலுமே இதை விட சூப்பர் டே ஷேப்பாக வரும். அதனால் அப்படியே வச்சுட்டேன். இது வந்து ஆதி காலத்தில் சுட்டது, அது ஒரு மாதிரி இருக்குது. இப்போ வந்து இந்த மாதிரி சுட்டா சூப்பராக. இங்கே பாருங்க, ஒன் டூ த்ரீ ஃபோர் சுட்டிருக்கேன். அது வந்து நான் எப்படி அது வந்து மடித்து ஸ்டஃபிங்லாம் உள்ளே வச்சு வச்சுருக்கேன்.
சுற்றிருக்கியா? செஞ்சிருக்கேன்.
இந்த மாதிரி தான் வந்து நாங்கள் நாலு வீடியோ பார்த்தோம், நாலு வீடியோலையுமே இந்த மாதிரி தான் செய்கிறாங்க. இப்போ வந்து நம்மளுக்கு தெரிஞ்சிருச்சு எப்படி சுடணுன்ட்டு. இப்போ நான் எங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணுவேன்னு நிற்கிறேன். ஏன் ஒட்டலைங்க, நல்லா தாங்க வருது. ஆனால் நான் ஒரு ஷேப்பில் வச்சேன், அது ஒரு ஷேப்பில் மாறிட்டு. இங்கே பாருங்க, நல்லா தலுக்கு பிலுக்குன்னு இருக்கு. ஐயோ, எப்போ சாப்பிடுவோன்னு இருக்கே. ஏன் அப்படியே எடுத்துடலாங்க, பிச்சுக்குமோ? சரி, ஒன்று ஒன்றா ஃபஸ்ட்டு இப்படி அண்ணன் வெட்டியால் இப்படி செஞ்சு அதுக்கப்புறம் இப்படி தள்ளி அப்படி வச்சுப்போம். நான் ஒரு ஷேப்பில் செஞ்சேன், இது ஒரு ஷேப்பில் இருக்குது.
அன்னம் வெட்டி.
ம் ஏன் அத்தைலாம் இது சாப்பிட்டது கிடையாது, ரெண்டு அத்தையுமே சாப்பிட்டதில்ல. அவங்களோட ரியாக்ஷன் எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியல. நான் ஏதோ ஒன்று செய்கிறேன் ஃபாரின் ஃபுட்டு அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் நான் செஞ்சது என்னமோ கொழுக்கட்டை தான். இதை பார்த்தா அந்த புழு மாதிரியே இருக்குங்க, உண்மையாதான்.
நான் சாப்பிட்ருவேன், நீ என்ன சாப்பிட மாட்டேன்.
அவ்வளோதான்ப்பா, நம்ம சூப்பரான மோமோஸ் செம்மையாக ரெடி ஆகிட்டு. வேலை வெட்டி இல்லை, எனக்கு போர் அடிக்குது, நான் சும்மா தான் உக்காந்துருக்கேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா தாராளமாக இதை செய்யலாம். நல்லா என்டர்டைன்மெண்ட் ஆகும். வேலையோடு நான் இதை என் சு குடும்பத்துக்கு செஞ்சு நான் கொடுக்க போகிறேன்ட்டு சுறுசுறுப்பாக செஞ்சிங்கன்னா அதுக்கு எப்படி அதுக்கு எப்படியும் ஒரு மூணு மணி நேரம் ஆகும். எனக்கு கரெக்டாக ரெண்டு மணி நேரம் ஆகியிருக்கு. ஏன்னா பொறுமை ரொம்ப அவசியம். கண்டிப்பாக வந்து நீங்கள் செஞ்சு பாருங்கள். அது எந்த ஷேப்பில் இருந்தால் என்ன, உள்ளே வைக்கிற ஸ்டஃபிங் தான் நம்மளுக்கு முக்கியம். மேலே வந்து தல்க் புல்குன்னு இருக்கா கொல கொல கொலன்னு, உள்ளே இருக்கிற ஸ்டஃபிங்கில் நம்ம அந்த கரம் மசாலா அந்த சாஸ்லாம் போட்டு செய்யறதுனால ஸ்டஃபிங் சூப்பராக இருக்குது. அந்த டொமேட்டோ சாஸோட ஊற்றி சாப்பிடும்போது வேறு லெவலாக இருக்குது. ஆளுக்கு ரெண்டு ரெண்டாக சாப்பிட்டோன்னா ரெண்டு நாள் வரைக்கும் பாத்ரூம் பக்கமே நம்ம போக வேணாம். மைதா மைதா மாவு அப்படியே ஸ்டாப் ஆகி அரெஸ்ட் ஆகிடும். சரி ஓகே, சும்மா இருக்கும்போது நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு வீட்டில் கொடுத்து பார்த்து எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இல்லை நான் இது வரைக்குமே மோமோஸே சாப்பிட்டதில்லை இல்லைக்கியா அப்படின்னாலும் நம்ம வீட்லேயே ஹெல்த்தியாக நம்ம கையால் பொறுமையாக பிசைஞ்சு கிசைஞ்சு உருட்டி இட்லி பானையில் வச்சு அவிச்சு பாருங்க. ஓகே, இப்போ அடுத்த ஒரு சூப்பரான விளாகில் பார்க்கலாம். அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். டாடா.